Tamil மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவராகிய பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் திங்கட்கிழமை இரவு மட்டக்களப்பில் வைத்து போலீஸ் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் இலங்கையில் இப்ப பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிற ஒரு விடயமாகும். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து பிள்ளையான் அவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவர் கைது செய்யப்பட்டது தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் என்னென்ன மாதிரியான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன, அவர் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுகள் என்ன என்பது தொடர்பான நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோல வந்து நாங்கள் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. பிள்ளையான் அவர்கள் திங்கட்கிழமை இரவு மட்டக்களப்பில் உள்ள அவருடைய அலுவலகத்தில், கட்சி அலுவலகத்தில், அதாவது Tamil மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் கட்சி அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். மட்டக்களப்பில் பார்த்தோம்னு சொன்னா இவர் கைது செய்யப்பட்ட பிற்பாடு இன்னொரு விஷயம் வந்து பதிவாகிருக்கு. என்னன்னு சொன்னா, அங்க இருக்கிற மக்கள், அங்க இருக்கிற ஒரு சில இளைஞர்கள், ஒரு சில மக்கள் எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா பட்டாசுலாம் வெடிச்சு வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. அதாவது இவருடைய ஆபீஸுக்கு கிட்டவாய் வந்து இந்த சம்பவம் வந்து பதிவாகி இருக்குது. பட்டாசுலாம் வெடிச்சு வந்து கொண்டாடி இருக்காங்க. ரைட். இப்படி விஷயம் நடந்து இருக்கிற டைம்ல இப்ப இவருடைய கைது தொடர்பான நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளத்துல நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது இவருடைய கைது தொடர்பான உத்தியோகபூர்வமான தகவல், அதாவது இவர் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பான உத்தியோகபூர்வமான தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனா இவர் கைது செய்யப்பட்டது இந்த விடயம் தொடர்பாகத்தான் சொல்லி நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளத்துல எழுதி கொண்டு வராங்க. என்ன விடயம்னு சொன்னா, 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாகத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து எழுதி கொண்டு வராங்க. இந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா 150 பேர் வந்து கொல்லப்பட்டார்கள். 100க்கும் அதிகமான மக்கள் வந்து காயமடைந்தார்கள். அந்த சம்பவம் வந்து ஒருத்தராலையும் மறக்கல ஒரு விடயம் இலங்கையில. ரைட். அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பவத்தோட இவருக்கு தொடர்பு இருக்கு, அதனாலதான் இவரை வந்து கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்திருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய வலைத்தளங்களையும் சரி, நிறைய சமூக வலைத்தளங்களையும் சரி, நிறைய செய்தித்தளங்களையும் வந்து எழுதி கொண்டு வராங்க. அது வந்து அந்த விடயங்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனா இதற்காகத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்னு சொல்லி உத்தியோகபூர்வமான எந்த தகவலும் வெளியாகவில்லை. ரைட். இந்த 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக 2023ஆம் ஆண்டு சேனல் 4 ஒரு டாக்குமெண்ட் ஒன்று வெளியிடுறாங்க. அந்த டாக்குமெண்ட்ல என்ன விஷயம் இருக்குன்னு சொன்னா, இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கும் ஒரு சில தீவிரவாத அமைப்புகளுக்கு இடையில வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட் ஒன்று வெளியிடுறாங்க. அந்த ஆவணப்படத்துல பார்த்தோம்னு சொன்னா பிள்ளையான் அவருடைய பேரும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த பேர் குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக BBC பிள்ளையான்கிட்ட நேரடியாக ஒரு இன்டர்வியூ வந்து வைக்கிறாங்க. அந்த இன்டர்வியூல வந்து இவர்கிட்ட வந்து நேரடியாகவே கேட்கப்படுகின்றது, அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்கான்னு சொல்லி. அதுக்கு பிள்ளையான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்ற டைமிலேயாம் அவர் வந்து சிறைச்சாலையில் இருந்ததாகவும் அந்த குண்டுவெடிப்புக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அவர் வந்து மறுத்திருக்கிறார். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, இன்னொரு முக்கியமான விடயம் இருக்குது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக நிறைய குழுக்கள் வந்து நிறைய விசாரணைகள் வந்து போய்கொண்டிருக்குது. அந்த வகையில முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு 3 பேர் கொண்ட குழுவை வந்து நியமிச்சிருக்கிறார். அந்த குழு வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, விசாரிச்சு பிள்ளையான் அவர்களுக்கும் அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே இல்லைன்னு சொல்லி அவங்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. யாரு? ரணில் விக்ரமசிங்க அவர்களால நியமிக்கப்பட்ட அந்த குழு. ரைட்.
இப்ப பார்த்தோம்னு சொன்னா இவர் மீது இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக மட்டும்தான் பிரச்சனை இருக்கா, அது தொடர்பாக மட்டும்தான் விமர்சனமும் குற்றச்சாட்டும் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல. 2015ஆம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னா இவர் கைது செய்யப்பட்டு 5 வருடம் தடுப்பு காவல்ல வச்சிருந்திருக்காங்க. 5 வருடம் எதற்காக தடுப்பு காவல்ல வச்சிருந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா 2005ஆம் ஆண்டு Tamil தேசிய கூட்டமைப்பு TNA பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டு 2015ஆம் ஆண்டுல கைது செய்யப்பட்டு 5 வருடம் தடுப்பு காவலில் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவரை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ரைட், இப்படி விஷயங்கள்லாம் நடைபெற்றிருக்குது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா இவருடைய இந்த கைது தொடர்பாக ஒரு சில உத்தியோகபூர்வ தகவல் வந்து வெளியாகிருக்குது. என்ன விடயம்னு சொன்னா, ஒருவரை குறிப்பிட்ட ஒரு நபரை காணாமல் ஆக்கிய வழக்கு தொடர்பாகத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி தற்போது போலீஸ் துறையில வந்து உத்தியோகபூர்வமான தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அந்த காணாமல் ஆக்கப்பட்ட நபர் யாருன்னு சொல்லி உத்தியோகபூர்வமாக குறிப்பிடப்படவில்லை. ஆனா ஒரு நபரை வந்து வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார், அந்த வழக்கு தொடர்பாகத்தான் இவரை வந்து கைது செய்திருக்கோம்னு சொல்லி போலீசார் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நபர் தொடர்பாக அந்த நபர் யாருன்னு சொல்லி ஒரு சில செய்தித்தளங்கள்லையும் சரி பல சமூக வலைத்தளங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த நபர் யாருன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொன்னா 2006ஆம் ஆண்டு கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார். அந்த துணைவேந்தர் தொடர்பாகத்தான் இந்த கைதானது நடைபெற்றிருக்குன்னு சொல்லி நிறைய செய்தித்தளங்களையும் சரி நிறைய சமூக வலைத்தளங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனா இன்னும் இவருடைய கைது தொடர்பான சரியான உத்தியோகபூர்வமான தகவல் வந்து வெளியாகவில்லை. இவர் வந்து எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பான சரியான உத்தியோகபூர்வமான தகவல் வந்து இன்னும் வெளியாகவில்லை. ஆனா இவருடைய இந்த கைது தொடர்பான நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளங்களை எழுதி கொண்டு வராங்க. இதுல வந்து குறிப்பா நாங்க பார்க்கக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னு சொன்னா, இந்த பிள்ளையானும் கருணா அவர்களும், விநாயகமூர்த்தி முரளிதரன் சொல்லப்படுகின்ற கருணா அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து, கிழக்கு மாகாணத்தில் இருக்கிறவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசா ஒரு அரசியல் கட்சியை வந்து இப்ப சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்ன வந்து திறந்திருந்தாங்க. அந்த கட்சி வந்து திறக்கப்பட்ட கொஞ்ச நாளைக்குள்ளவே இந்த கைது நடவடிக்கை வந்து நடைபெற்றிருக்கிற விடயம் வந்து இதுல குறிப்பாக பார்க்கக்கூடிய விடயமா இருக்கின்றது. என்னன்னு சொன்னா, அந்த கட்சி இவர்கள் கருணாவும் பிள்ளையானும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கட்சி திறந்ததுனால இந்த கைது நடவடிக்கை நடைபெற்றிருக்குதா, அல்லது இதுக்கு பின்னால் ஏதாவது அரசியல் ரீதியான காரணங்கள் இருக்குதா, அல்லது உண்மையிலேயே இவர் மீது இந்த சமூக வலைத்தளங்கள் எழுதப்படுகின்ற மாதிரி ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாகவோ அல்லது வேறு சில தனிநபர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட தொடர்பாகவோ இப்படியான குற்றச்சாட்டுகள் தான் உண்மையாகவே இருக்கின்றன. அந்த குற்றச்சாட்டுகளுக்காகத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பான விஷயங்களை எல்லாம் நாங்கள் இனி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த கைது நடவடிக்கை தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.